ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் 72. ஏஷா பிராஹ்மி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்திதித்வா அஷ்யாமின் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணமிருச்சதி. டிரான்ஸ்லேஷன்: எந்த நிலையை அடைந்தால் மனிதன் மீண்டும் குழப்பமே அடைய மாட்டானோ அதுவே தெய்வீக ஆன்மீக வழியாகும். இவ்வாறு நிலை பெற்றவன் வாழ்வின் கடைசி நேரத்திலும் கூட இறைவனுடைய நாட்டை அடைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எந்த நிலையை அடைந்தால் மனிதன் மீண்டும் குழப்பம் அடைய மாட்டானோ அதுதான் ஆன்மீக வழி, அதாவது தெய்வீக வாழ்வு அல்லது கிருஷ்ண உணர்வை ஒரே கணத்திலும் கூட, ஒரே நிமிடத்திலும் கூட ஒருவன் அடையலாம், அல்லது பல்லாயிரக்கணக்கான பிறவிகளுக்கு பின்னும் கூட அடையாமல் இருக்கலாம். உண்மையை தெரிஞ்சு இந்த கிருஷ்ண பக்தியை வாழ்க்கையின் லைஃப் அண்ட் சோல், அதாவது வாழ்க்கையுடைய ஆதாரமாக ஏற்றுக்கிறத பொறுத்து தான் இந்த தெய்வீக நிலை, ஆன்மீக வழி நமக்கு கிடைக்கும். உண்மையை சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கண்மூடித்தனமாக நம்பாமல் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக படித்து தெரிஞ்சு ஒரு குரு கிட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆன்மீக வழியை அடையிறது தான் மிக உயர்ந்த நிலை அப்படின்னு இங்கே பகவான் சொல்கிறாரு. இது ஒருத்தருடைய நம்பிக்கையை பொறுத்தது. அதனால் உடனே அந்த நம்பிக்கை பூரணமாக இருக்கும்போது கிருஷ்ண பக்திக்கு உடனேயும் வரலாம், இல்லை பல்லாயிரக்கணக்கான பிறவிகளுக்கு கூட வராமலும் இருக்கலாம் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. மேலும் கட்வாங்க மன்னர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையின் கடைசியில் இந்த பக்தியை அடைஞ்சு பகவான்கிட்ட போனார் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. கட்வாங்க முனிவர் தன்னுடைய கடைசி நேரத்தில் எப்படி பௌதீக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சு பகவானை அடைந்தார் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.